நீங்கள் அடிக்கடி மாதுளை சாப்பிடுவீங்களா? அப்போது இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். மாதுளையை நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ஆரோக்கியத்துக்கு நல்லது. இதை தினமுமே சாப்பிட்டு வந்தால் உடம்புல ரத்தம் குறைறதை தடுக்கும், உடம்புடைய ஆற்றலை பராமரிக்கிறதுக்கு உதவுது. மாதுளை பழத்தை சாப்பிட்றதுனால இன்னும் பல நன்மைகள் இருக்குங்க. ஆனால் ஒவ்வொரு நாளுமே மாதுளை சாப்பிட்டீங்கன்னா தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனுடைய நன்மைகளை முழுமையாக பயன்படுத்தவும் சாத்தியமான அபாயங்களை தவிர்க்கவும் சில முக்கியமான விஷயங்களை மனசில் நம்ம எடுத்துக்கணும். ஸோ மாதுளை சாப்பிடும்போது அவாய்ட் பண்ண வேண்டிய 7 விஷயங்களை பற்றி இப்போ பார்க்கலாம். மாதுளையின் நன்மைகள். மாதுளையுடைய அந்த பிரைட்டான கலர் தனித்துவமான வடிவம் கொண்டது. இதில் antioxidants, vitamin A, C, E இதெல்லாமே இருக்கு. இதை நம்ம சாப்பிடும்போது ஊட்டச்சத்து நிறைந்த பழமாகத்தான் நமக்கு இருக்கு. இயற்கையாகவே மாதுளை பழம் எலும்பு ஆரோக்கியத்தை ஸ்ட்ராங் ஆக்கும், எலும்பு அடர்த்தி இழப்பை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, உடம்புல இருக்கக்கூடிய வீக்கத்தையும் எதிர்த்து போராடுது. இவ்வளவு நன்மை இருக்கும்போது கண்டிப்பா தவிர்க்க வேண்டிய 7 விஷயங்களுமே இருக்குங்க. பொதுவாகவே மாதுளம்பழம் அசுத்தமானதுன்னு சொல்லப்படுது. ஏன்னா அதனுடைய ஜூசி விதைகள் அடிக்கடி நிறமாற்றம் ஆகுது. பழங்கள் உரிக்கும் போது பெரிய ஒரு பேஷனோ இல்லை ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுங்க. பழங்களை தண்ணியில் நறுக்கி போட்டு சாப்பிட்றது ஒரு நல்ல வழி. நறுக்கும் போதே மாதுளையை தண்ணியில் மூழ்க வைக்கிறது திரவங்களை உள்ளடக்கி தோலிருந்து விதைகளை அகற்றும் செயல்முறையை ஈஸியாக்கும். மாதுளையில் இருக்கக்கூடிய சுவையான ஆரோக்கியமான விதைகள் இருந்தாலும் தோலை சாப்பிட்றது நல்லதில்லை. கடினமான தடினமான வெளிப்புற தோல் ரொம்ப கசப்பானது. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய ஜூசி புளிப்பு இனிப்பு இதை ருசிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. ஒரே நேரத்தில் அதிகமாக சாப்பிட்றத தவிர்க்கணும். மாதுளையில நார் சத்து இருக்குது, இது செரிமானத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் அதிக அளவு சாப்பிட்றது வயிற்று வலி மாதிரி செரிமான பிரச்சனைக்கு வழிவகுக்கும். பழத்துடைய ஆரோக்கிய நன்மைகளை மிகப்படுத்தாமல் அனுபவிக்க அரை கப் அவரில் அது அளவு போதுமானது. மாதுளையில் ஒவ்வாமை ஏற்படுறது அரிது, இருந்தாலும் சிலருக்கு இது வரலாம். இந்த மாதிரியாக வீக்கம், அரிப்பு, சுவாசிக்கிறதுல சிரமங்கள் இதெல்லாமே வருது அப்படின்னா அதை சாப்பிட்றத நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதோட வெளிப்புற தோலில் கரை படிஞ்சிருந்தா முழு பழத்தையுமே தூக்கி எறிஞ்சிருந்ததை தவறுங்க. மாதுளை எப்போவாது கலர் சேஞ்ச் இல்லை கரை படிந்த தோல் இருந்தது அப்படின்னா அது தரமற்றது அப்படின்றத குறிக்காது. அந்த மாம்பழத்துடைய அடர்த்தியான தோள்கள் விதைகளை உள்ளே பாதுகாக்குது. பழம் முடிஞ்சதாக இருந்துச்சுன்னா அதை தூக்கி எறிறதுக்கு முன்னாடி உள்ளே இன்னும் சுவையாகவும் அருள்கள் அப்படியே இருக்கிறதாகவும் செக் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் விதைகள் குறைபாடற்றதாக இருக்கும். ஒரு பழுக்காத மாதுளை ரொம்ப புளிப்பு சுவை குறைவாக இருக்கும். அது பழுத்திருக்கா அப்படின்றத தீர்மானிக்க அளவுக்கு கடினமான செழுமையான துடிப்பான நிறமாக இருக்கும். பழுத்த மாதுளையிலிருந்து சுவை இனிப்பு கிடைக்கும். இது சாப்பிட்றப்ப மகிழ்ச்சியும் கொடுக்கும். மாதுளையை உங்கள் உணவில் தவறாமல் சேர்த்துக்கிட்டா அதனுடைய ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின், தாதுக்கள் இருக்குது. ரத்த அழுத்தம் குறையிறது மாதிரி பல ஆரோக்கிய நன்மைகளை இது கொடுக்குது. புற்றுநோய் தடுப்புக்குமே இது நல்ல மருந்தாக இருக்குது. ஸோ சாப்பிட முடியாத பாகங்களை சாப்பிட்றது மாதிரியான பொதுவான தவறுகளை நீங்கள் தவிர்த்துக்கோங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.